கேட்கும் போதே நெஞ்சம் பதபதைக்கின்றது. சாவின் விளிம்பில் இருக்கும் குழந்தையை பார்க்கும் அந்த பெற்றோரின் வேதனையை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. அப்படி ஒரு நிலைமையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றனர் விதேஷின் பெற்றோர். இந்த உலகிற்கு வருவதற்கு முன்பே அந்த சிசுவின் சின்ன இதயத்தில் பிரச்சனை என்று ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தெரிய வந்துள்ளது. இதனால் கருவில் இருக்கும் விதேஷ் பிறக்கும் போது இதயத்தில் துளையுடன் பிறப்பான் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். இது பிறக்காத தங்கள் குழந்தை மீதான அந்த பெற்றோரின் வேதனையை பிரசவ வலியை விட கொடுமையாக அமைந்தது. தற்போது விதேஷுக்கு 2 வயது. இந்த 2 வயது வரை மட்டுமே விதேஷின் பிஞ்சு உடம்பில் 3 அறுவை சிகிச்சைகளை தாங்கியுள்ளது. விதேஷின் தந்தை சரவணனுக்கு அறுவை சிகிச்சைக்கான அத்தனை தொகையும் எப்படி ஏற்பாடு செய்வதென்று செய்வதறியாது திகைத்து நின்றார். மாதம் 10,000 ரூபாய் சம்பாதிக்கும் சரவணனுக்கு அறுவை சிகிச்சைக்கான தொகை என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்றாக இருந்தது. அந்த நேரத்தில் சரவணனின் வேதனையை நண்பர்களும் உறவினர்களும் போக்கினார்கள். எனது துயர காலம் முழுவதும் அவர்கள் எனதருகே இருந்தார்கள். ஆனால் 3 அறுவை சிகிச்சைகளுக்கு பிறகும் அவதிப்பட்டு வரும் எனது மகனை காப்பாற்ற முடியாது, அதனால் அழுகிறேன் என்று கண்ணீருடன் சரவணன் தனது மகனுக்காக ஏங்கினார். கடந்த ஜூலை மாதம் 2018 விதேஷுக்கு 2வது மற்றும் 3வது அறுவை சிகிச்சை முடிந்திருந்தது. இந்த வேதனையை விதேஷ் சகித்துக் கொள்வது இதுவே கடைசி என்று அவனது பெற்றோர்கள் நம்பிக்கையுடன் இருந்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை சுக்குநூறாக நொறுங்கியது. ஆகஸ்ட் மாதம் பாதியிலேயே விதேஷுக்கு சுவாச பிரச்சனை தொடங்கியது. 3வது அறுவை சிகிச்சைக்கு பிறகு விதேஷின் உடல் நலம் தேறியது. இதை தவிர தனக்கு பிடித்த சிவப்பு நிற காரை வைத்து வீடு முழுக்க ஓடியாடி சுற்றித்திருந்த விதேஷை பார்த்து பெற்றோரும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். இதற்கிடையே விதேஷுக்கு சாதாரணமாக ஜலதோஷம் பிடித்தது. அது அவனது மார்புக்கு பெரும் நெரிசலை உருவாக்கியது. இதனால் மூச்சுவிட கடினமாக இருந்ததால் உறங்க முடியாமல் இரவு முழுக்க கொடுமையை அனுபவித்துள்ளான். இதனை அடுத்து விதேஷ் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். சாதாரண ஜலதோஷமாகத்தான் இருக்கும் என்று பெற்றோர்கள் நினைத்திருந்தனர். மருத்துவர்கள் விதேஷுக்கு உடனடியாக ஸ்கேன் ஏற்பாடு செய்தனர். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை வாங்கிய விதேஷின் தாயார் வெறும் ஜலதோஷமாகத்தான் இருக்க வேண்டும் என்று பயத்துடன் வேண்டிக் கொண்டே மருத்துவரிடம் நீட்டினார். ஆனால் விதேஷை ஆட்டி படைக்க மீண்டும் பிரச்சனை தொடங்கியிருப்பதாக மருத்துவர் அதிர்ச்சி அளித்தார். இதற்கு 4வது முறையாக ஒரு அறுவை சிகிச்சை தேவை என்று தெரிவித்த மருத்துவர்கள் இந்த முறை விதேஷ் நிச்சயம் இப்பிரச்சனையில் இருந்து விடுபட்டு விடுவான் என்று கூறினார்கள். இதனை சற்றும் எதிர்பார்க்காத விதேஷின் பெற்றோர் அவனது வாழ்க்கையை மீட்டெடுக்கும் வாழ்வா சாவா என்ற போராட்டத்தில் சிக்கிக் கொண்டிருக்காங்க. ஏற்கனவே 4 லட்சம் கடனில் இருக்கும் சரவணனுக்கு 4வது அறுவை சிகிச்சைக்காக 3 லட்சம் தேவையாக உள்ளது. தற்போது விதேஷின் வாழ்வை மீட்கும் போராட்டத்தில் எம்பட்டாக்குரு இணையதளம் தங்களது உதவிக்கரங்களை நீட்டியுள்ளது. இந்த இணையதளம் மூலம் விதேஷின் வாழ்வை மீட்டெடுக்க நம்மால் முடிந்த தர்மம் செய்வோம். உங்களால் முடிந்த உதவியை இந்த குழந்தைக்கு செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விதேஷுக்கு உதவி கிடைக்க உதவுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.